வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினாலு வரை உள்ள தனுசு ராசியின் கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த வாரம் தனுசு ராசியை பொறுத்து மூன்றாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் தங்களின் ஆரோக்கிய ஜாதகத்தின்படி இந்த வாரம் தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சிறப்பாகவும் நலமாகவும் நீங்கள் இருப்பீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் தங்களின் உடல்நலம் சார்ந்த சில விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் தினம் செய்யும் உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்யுங்கள் மற்றும் தினமும் காலையிலும் மாலையிலும் சுமார் முப்பது நிமிடங்கள் தவறாமல் நடைப்பயிற்சி செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். தனுசு ராசியை பற்றி பார்க்கும் பொழுது செல்வ குவிப்பை பற்றி நீங்கள் அடிக்கடி கொஞ்சம் அலட்சியமாக இருப்பீர்கள். அதன் எதிர்மறையான விளைவு உங்கள் வாழ்க்கையில் நிதி சார்ந்த பொருளாதார நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஆகவே பணம் சேமிப்பு என்பது முக்கியமாக மனதில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். எனவே இந்த வாரம் நீங்கள் உங்களின் வருமானம் மூலம் வரும் பணத்தை சேமிப்பது பற்றி விவாதிக்கும் போது உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் அவர்களது செலவுகளை பற்றி கருத்தறிந்து ஆலோசனை செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. தனுசு ராசியை பொறுத்து குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவரின் ஆலோசனையும் அவர்களது அனுபவத்தையும் பெறுவது உங்கள் குடும்ப எதிர்காலத்திற்கான பொருளாதார நிதி சார்ந்த நிலைமையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். மற்றும் உங்கள் குடும்பத்தினர் அல்லது குறைந்த அனுபவம் உள்ள உறவுடன் பேசும்போது பொறுமையாக இருந்து அவர்களின் கருத்துக்களை நீங்கள் கேட்க வேண்டும். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் பொறுமையை இழந்து சில அநாகரிகமான வார்த்தைகளை அவர்கள் மீது நீங்கள் பிரயோகிக்கும் சூழல் உருவாகிறது. சிறுவர்கள் என்பதால் அவர்களுக்கு அனுபவம் இல்லை, அறிவு இல்லை என்று அர்த்தமில்லை. அதனால் இத்தகைய சூழலில் உங்கள் குடும்பத்தில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே யாரையும் நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் உங்களின் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பண்பு சார்ந்து உறவுகளை அனுசரித்து அவருடன் கருத்து பரிமாறி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் உங்களின் கிரக நிலை மற்றும் நட்சத்திரங்களின் இயக்கத்தால் உங்களின் தலைமைத்துவம் மற்றும் நிர்வாகத்திறன்கள் மேம்படும். இதன் காரணமாக உங்களின் பணியிடத்தில் உங்களுக்கு என்று தனி அடையாளத்தையும் நல்லதொரு மரியாதையும் நீங்கள் உருவாக்கி அதை நீங்கள் நிலைநாட்ட உங்களால் முடியும். இது தவிர உங்கள் பணியிடத்தில் ஒரு பெண் சக ஊழியரையும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. மற்றும் தனுசு ராசி மாணவர்களின் வெளிநாட்டு கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற கனவில் இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரத்திற்குள் இந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். இத்தகைய சூழ்நிலை உங்கள் நினைவாற்றலை அதிகரிக்க காலையில் எழுந்து தங்களின் பாடங்களை பயிற்சி செய்ய படிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. தனுசு ராசி மக்களுக்கு இன்றைய நடைமுறை வாழ்க்கையை மனதில் இருத்தி நலமுடன் செயல்பட்டால், தங்கள் உறவுகளையும் சுற்றி உள்ளவர்களை மதித்து வாழ்ந்தால் தாங்கள் நலமாக உங்கள் எண்ணங்களிலும் உங்களுடைய செயலிலும் வெற்றி பெறுவீர்கள் என்பது உங்களுக்கு ஆலோசனையாக கூறப்படுகிறது. இந்த பதிவை ரசிக்கும் அன்பர்கள் சற்று லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை நலமாக வணங்குவோம். வணக்கம், நன்றி.